கோடி ஸ்தோத்திரம். ஒரு வருட காலமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து வந்தார். அவரது இரக்கத்திற்காக கோடி நன்றி. மக்களை தந்தார், நல்ல குடும்பத்தை தந்தார், ஆசீர்வதித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நிறைவோடு ஆசீர்வாதமாக நடத்தி தந்தார். ஆண்டவருக்கு கோடி நன்றி. மேலும் ஒரு ஆண்டை காண கிருபை செய்தார். மேலும் டெல்லியிலேருந்து வந்ததிலிருந்து ரெண்டு மக்களுக்கும் நல்ல சுகம் இல்லாமலாக இருக்கும். ஒருத்திக்கு சரியான ஒருத்திக்கு அப்படி இரு கூடுதலாக இருக்கும், அப்படி இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல நான் ஆலயத்தில் வந்து இறை ஊழியர்கள்ட்ட ப்ரேயர் பண்ணி கேட்டேன். ப்ரேயர் பண்ணி கேட்கும்போது இறை ஊழியர்கள் ப்ரேயர் பண்ணவே அது மாறி போகும். அடுத்து ட்ரா நைட் ஆகும்போது இனி மறுபடியும் வரும். அப்படி இருந்தப்போ ஹாஸ்பிட்டலில் மூத்தவளை கொண்டு போனேன். கொண்டு போகிற நேரமே நல்ல பாரமாக இருக்கும். கொண்டு போ போகிறப்போ குழந்தைய டாக்டர் டெஸ்ட் பார்த்துட்டு சொன்னாங்க, இவளுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும், பின்ன ப்ளட் டெஸ்ட்டும் பார்க்கலாம், இப்படி விட்டு விட்டு வாரதுனால இல்லை வைரல் ஃபீவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ரே எடுத்து ப்ளட் டெஸ்ட்டும் எடுத்தாங்க. எடுத்தப்போ ப்ளட் டெஸ்ட்டுக்கு ரிசல்ட் வேறு மூணு மணிக்கூர் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை கொண்டு டாக்டர்கிட்ட காட்டினப்போ டாக்டர் சொல்லிச்சு, இங்கே பாருமா, குழந்தைக்கு இதை பாரு, எவ்வளோ கபம் அடைஞ்சிருக்குது, குழந்தைக்கு மூச்சு மூச்சு விட விடுததை ஆண்டவருக்கு கிருபையை போல எனக்கு தெரியுது இப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து குழந்தைக்கு இறைவாக்கினர் ப்ரேயர் பண்ணி கொடுத்தது. ப்ரேயர் பண்ணி கொடுக்கும்போ ஆண்டவர் ஆவியானவர் கடந்து வந்து சொன்னாங்க, ஏதோ குழந்தைகிட்டேன்னு ஒரு இருள் வெ வெளியேறி போகிறதாட்டு இப்படி சொன்ன ஆண்டவருக்கு கோடி நன்றி. அப்போ அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு இப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் blood test blood blood test report வேறு லேட் ஆகும் அப்படின்னு சொன்னப்போ டாக்டர் சொல்லிச்சு, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இப்படி இருக்கிறதுனால அட்மிட் பண்ணணும், கண்டிப்பாக அட்மிட் பண்ணணும், ப்ளட் டெஸ்ட்டில் ஏதாவது தகராறு இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் நான் சொன்னேன், வீட்டில் சின்ன குழந்தை இருக்குது, நாங்கள் போயிட்டு நாளைக்கு வாரோம் அப்படின்னு. அப்போ டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் அட்மிட் ஆகுறதுக்கு கணக்காட்டு வாங்க, இனி போகுண்டு வாரதை போல் இருக்காது அப்படின்னு. அப்போ நான் அங்கே ரிப்போர்ட்டு கிடைக்கிற இடத்துல போய் சொன்னேன், இது வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க இந்த ரிப்போர்ட்டை அப்படின்னு. அப்போ அவங்க சென்ட் பண்ணி விடுறேன்னு சொன்னாங்க. ஒரு நாலு மணி இருக்கும். அப்போது நான் ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு தான் அவங்க சென்ட் பண்ணாங்க. அந்த இது வந்து லோடாகிட்டு இருக்கும்போதே நான் ஸ்தோத்திர பலியோடு இருந்தேன். ஏசப்பா ஒரு குறையும் இருக்கக்கூடாதுப்பா, எல்லாத்தையும் நிறைவாக நீங்கள் நடத்தணும் அப்படின்னு. அப்போது அந்த ரிப்போர்ட்டு நான் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ எனக்கு அது வந்து நல்லா நல்ல ஒரு அற்புதமாக தெரிஞ்சது. ஆண்டவரே, என்னிலே நீங்கள் மட்டும்தான் அறிவீர், அப்போ நீங்கள் என்னை இப்படி வழி நடத்துறதுக்கு நான் ஏமாத்திரோம் அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்த அளவுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்ச கடவுளுக்கு கோடி கோடி நன்றி. மேலும் மட்டுமாக கருதி வழி நடத்தி வருகிறார். அவருடைய இரக்கத்திற்காக கோடி நன்றி நன்றி சொல்லி மேலும் நல்ல இறைவாக்கினரை தந்தார். எனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு இறைவாக்கினரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அது எனக்கு நடக்கும். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஆண்டவர் தந்தார். மகிமையின் பேழையை தந்தார். ஒரு நல்ல இறைவாக்கினரையும் தந்தார். ஊழியர்களை தந்தார். விசாரிக்கிற அன்பு உள்ளங்களையும் தந்தார். தந்த ஆண்டவருக்கு கோடி கோடி நன்றி செலுத்தி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன். ஹல்லேலூயா.